வீட்டில் விளக்கை ஏற்றியவுடன் பால், தயிர், தண்ணீர், உப்பு போன்ற பொருட்கள் வீட்டிலிருந்து மற்றவர்களுக்கு கொடுத்து அனுப்புவதால் இதனால் வரும் காலங்களில் நமக்கு வறுமையை ஏற்படுத்தும். செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் 5 முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி திருமகளை வழிபட வேண்டும். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் தண்ணீரும் வழங்க வேண்டும். அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் கொடுப்பவருக்கும் அதை வாங்குவதற்கும் அவர்கள் தெரியாமல் செய்த பல ஜென்ம பாவங்கள் விலகி பொருளும் சந்தோஷமும் பெருகும். முழு பாசிப்பருப்பை வெல்லம் கலந்த நீரில் ஊற வைத்து பின் அதனை பறவை மற்றும் பசுவிற்கு கொடுக்கலாம். இதனால் நமக்கு வரும் பணத்தடை நீங்கும். வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவில் தாயார் அபிஷேகத்துக்கு பசும்பால் வழங்கலாம். அப்படி இல்லை என்றால் தாயாருக்கு பச்சை வளையல் வழங்கலாம். இதனால் வீட்டிற்கு செல்வ வரவு அதிகரிக்கும். வைரம் வெள்ளி பாத்திரங்கள் லட்சுமி கடாட்சம் உள்ளவருக்கே கிடைக்கும். ஒருவர் தனக்கு சீராக அளிக்கப்பட்ட வைரம் வெள்ளி பொருட்கள் தனது கஷ்ட காலத்திலும் விற்கவோ தன் பிள்ளைகளுக்கு கூட அன்பளிப்பாகவும் கொடுக்கக்கூடாது. தன் காலத்துக்கு பின்னரே அவர்களுக்கு சேர வேண்டும். முடிந்தால் அவர்களுக்கு புதியதாக வாங்கி கொடுக்கலாம். இதனால் வருங்காலத்தில் வரும் கஷ்டங்கள் நம்மை அண்டாது.